வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதிமூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் நேற்றைக்கு காலையும் புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பொழிந்த மழை ராமநாதபுரம் மற்றும் தென் மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எதிர்பார்த்தது போலவே பொழிந்தது. அதிகபட்சமாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இடைப்பட்ட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது நாங்குநேரிக்கும் சாத்தான்குளத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம் முனிஞ்சிப்பட்டியில் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிவு. டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் பதினேழு மில்லிமீட்டர், திருவாரூர் பதினோரு மில்லிமீட்டர், சென்னையில் கூட மழை தான். சென்னை ஐஸ் ஹவுஸ் பதினாலு மில்லிமீட்டர், வேதாரண்யம் ஒன்றியம் பஞ்சநதி குளம் பதினோரு மில்லிமீட்டர், கோடியக்கரை எட்டு மில்லிமீட்டர். ரொம்ப குறைவான மழை தான். இருந்தாலும் இது உயிர் கொடுக்கும் மழை கொடுக்கும் என்றும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் இருக்கும், நாளை இதை விட குறைவாக இருக்கும். இந்த உயிர் கொடுக்கும் மழை, இந்த உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவிற்கு மிக குறைவான மழைப்பொழிவிற்கான காரணம் என்னன்னா, வங்கக்கடலிலே இலங்கைக்கு இலங்கையோட தென்கிழக்கு பகுதியை ஒட்டி நீடித்து கொண்டிருந்த காற்று சுழற்சி, கடலோட இணைந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரி கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடலை நோக்கி நகர்வதற்கு இது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது வட இந்திய குளிரலையை தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கிறது. அதாவது திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வழியாக இந்த வட வட இந்திய குளிரலையை ஈர்த்து தென்கோடி மாவட்டம் வழியாக குமரிமுனை மற்றும் தெற்கு கேரளா வழியாக அது குமரி கடல் பகுதியை நோக்கி ஈர்க்கிறது. இதனால வருவது குளிர்காற்று. குளிர்காற்றுக்கு வெப்பம் உயர்ந்தால் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த குணாதிசயத்தின் காரணமாக தான் நேற்றைக்கு காலை பொழுது விடிந்ததும் பள்ளி திறக்கும் நேரத்தில் மழைப்பொழிவை கொடுத்தது. அப்படியே படிப்படியே தெற்கே போய் எல்லா இடத்திற்கும் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை, நனைக்கும் மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்தது. அதன் அடிப்படையில் இப்பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் மழை, அதாவது சரியா சொல்ல போனால் ஏர்வாடி, கீழக்கரை, மேலும் அதன் அதன் அருகில் மண்டபம் மற்றும் உச்சிப்புலி, சித்திரக்கோட்டை, தேவிப்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம் தலைநகர் பகுதி, இந்த பகுதியில் மழை. அதாவது ராமநாதபுரம் சுற்று வட்டாரம், ஏர்வாடி, கீழக்கரை, அதன் ஒட்டியுள்ள பகுதி மழை. சித்திரக்கோட்டையிலிருந்து மழை. இதே போலதான் இன்றைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் குறைவான மழை, இந்த உயிர் கொடுக்கும் மழை இன்றைக்கு இருக்கும் அளவில் நாளை இருக்காது. நாளை மிகவும் குறைந்துடும். பதினைஞ்சாம் தேதி இடைவெளி சனிக்கிழமை, பதினாறாம் தேதி காலை வரை இடைவெளி. ஆனால் கோடியக்கரை முனையில காலை மிரட்டும், காலை அதிகாலையில ஒரு மிரட்டல் இருக்கும். காலை எட்டு ஒன்பது மணிக்கு கோடியக்கரை முனையை தாண்டி கொஞ்சம் வேதாரண்ய ஒன்றியத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவை தொடக்கும். அதனை தொடர்ந்து ராமேஸ்வரம் பகுதிக்கு தொடக்கும். அதனை தொடர்ந்து உள்ளே வந்துடும் என்ற தலைப்புச் செய்தியுடன் விரிவான அறிக்கையை பார்ப்போம். இன்றைக்கு இந்த நிகழ்வு ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மற்றும் அதன் தெற்கு கரையோரத்தில் கிழக்கு பகுதி ஏர்வாடியை ஒட்டி பகுதியில் ஏர்வாடிக்கு கிழக்கே கீழக்கரை பகுதியில் கொடுத்து கொண்டிருக்கூடிய இந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக தென் மாவட்டங்களின் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் காலை கிடைக்க பெறும். கண்டிப்பா ராமநாதபுரத்தோட கடலோர பகுதிகளுக்கும் அதன் உள்ளேயும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் இந்த ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி கடலோரத்திற்கு கொடுக்கும். ஆங்காங்கே உறுதியாக எல்லா இடத்திலையும் கொடுக்காது, ஆங்காங்கே. இப்பவே ராமநாதபுரம் கிழ கிழ கீழக்கரைக்கும் ஏர்வாடிக்கும் அருகே பெய்து கொண்டிருக்கூடிய மழை சாயல்குடிக்கு இல்லை, கடலாடிக்கு இல்லை, முதுகுளத்தூருக்கு இல்லை. இருந்தாலும் அது கொடுக்கும் வந்து கொஞ்ச நேரத்தில் வாய்ப்பு இருக்கு. அது அப்படியே தெற்கு நோக்கி வந்து வேம்பார் மற்றும் விளாத்திக்குளத்தை ஒட்டியுள்ள கடலோர பகுதி, பாஞ்சாலங்குறிச்சிக்கு கிழக்கே ஓட்டப்படாரத்துக்கு கிழக்கே தூத்துக்குடி வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இன்றைக்கு காலை அமைய, அதற்கு பிறகு இன்றைக்கும் டெல்டாவிற்குள் மழை லேசாக வரலாம். சென்னை முதல் டெல்டா மற்றும் தென்மா அதாவது ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு வடக்கே கூடிய புதுக்கோட்டை கடலோரம் தொடங்கி சென்னை வரைக்கும் உள்ள பகுதிகளிலையும் இன்றைக்கு மதியத்தில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பெரிய மழை இருக்காது. கிழக்கு வடகிழக்கிலிருந்து வெப்பம் உயர்ந்ததும் குளிர்காற்று லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு ஒரு நாள் எச்சரிக்கையுடன் அறுவடை செய்யணும். எல்லோருக்கும் கொடுக்காது. இந்த வெப்ப நீரா அந்த குளிர் நீராவி வெயிலால் வெப்பமடைந்து மேலெழுந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மதியத்திற்கு பிறகு மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்கும். மதியம் மாலை மதியம் மாலை உறுதியாக மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கும் திருநெல்வேலி மாநகரம் உட்பட பாளையங்கோட்டை வரை நல்ல பாளையங்கோட்டை உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில இன்றைக்கும் திருநெல்வேலி நாகர்கோவில் இடைப்பட்ட பகுதி மற்றும் நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் மற்றும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் கேரளா எல்லையோர கன்னியாகுமரி தொடங்கி வங்க கடலோரம் வரைக்கும், அதே போல திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், திருநெல்வேலி, நாங்குநேரி உட்பட இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வள்ளியூர், களக்காடு, அப்படியே அம்பாசமுத்திரம் வரைக்கும் கூட இது மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பா நாலுமுக்கு ஊத்து, மாஞ்சோலை மற்றும் காக்காட்சி, அப்படியே திருநெல்வேலி மாவட்ட தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழைப்பொழிவு இருக்கும். சரி, இன்றைக்கு மதியம் டெல்டாவிலும் ஆங்காங்கே இருக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் கடலோரத்தில் ஆங்காங்கே இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மாலையில் என்ன ஆகும்னா பனி வந்துடும். மாலை இரவு பனி வந்துடும். ஆனால் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு ஆங்காங்கே மழை வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு குறைவான மழைப்பொழிவு கொடுத்திருந்தது தூறல் மழைப்பொழிவு. அது கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரத்திலையும் வால்பாறத்திலையும் வால்பாறையிலையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் உள்ளே வந்து திரு திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட மற்றும் திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை இன்றைக்கு மாலையில கொடுக்கும். அதற்கு பிறகு பனி வந்துவிடும். இந்த குமரி கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு நாளை அதிகாலை கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கடலோரத்துக்கு இன்றைக்கு ராமநாதபுரத்தில் கொடுப்பது போல திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கொடுக்கும் நாளை அதிகாலை. அதோட இந்த நிகழ்வு விலகி மேற்கு நோக்கி நகர்ந்து மேற்கே போய் கேரளாவிற்கு நாளை பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில மேற்கு தொடர்ச்சி மலையில வால்பாறை, நீலகிரி மற்றும் மூணாறு, இடுக்கி அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்டத்தோட மற்றும் தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை, குற்றால அருவிக்கு வரக்கூடிய நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய பகுதிகள், மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் நாளையும் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்ப டெல்டாவிற்கு இன்றைக்கு ஒரு நாள் மதியம் மட்டும் ஒரு நனைக்கு மழை. அதனை ஒட்டி உள்ள புதுக்கோட்டைக்கெல்லாம் இன்றைக்கு மதியம் மட்டும் ஒரு நனைக்கு மழை இருக்கு. நாளை வாய்ப்பில்லை. நாளை அறுவடை செய்யலாம். நாளை மறுதினமும் அறுவடை செய்யலாம். ரெண்டு நாளுக்கு உங்களுக்கு இடைவெளி கொடுக்கிறது. நாளை தென்கோடி கேரள எல்லையோரத்துக்கு மட்டும்தான். சரி, பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு வரைக்கும் தான் இந்த இடைவெளி. சரி, அப்ப இரு ஞாயிற்றுக்கிழமை மழைப்பிடிப்பு அதிகாலை தொடங்கி விடுமா என்றால் எங்கே தொடங்கும் என்றால் கோடியக்கரை முனையில அது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோடியக்கரை முனையில ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கும். அது வேதாரண்ய ஒன்றிய பகுதியில கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தாமதம் அடைந்து வந்தால் காலைக்கு பிறகு மழைப்பொழிவை கொடுக்கும். எடுத்த எடுப்பிலேயே கொட்டி விடாது. மிக மெல்ல தூறலையும் சாரலையும் மேகமூட்டத்தையும் கடும் மிரட்டலையும் கொடுக்கும். இரண்டால் வருவது அடுத்த தாழ்வு பகுதி, இதை விட தீவிர தாழ்வு பகுதி, இதை விட கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இப்போது இருப்பது காற்று சுழற்சி, அடுத்து வருவது தாழ்வு பகுதி. தீவிர தாழ்வு பகுதி வரை தீவிரமடையலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறம் அமைந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதுதான் கிழக்கு காற்றையும் நீராவி வெப்ப நீராவி தெற்கு தென்கிழக்கு காற்றையும் ஈர்க்கப் போகிறது. ஆக வட இந்திய குளிரலை அப்படியே தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் தொட்டுக்கொண்டு வடக்கு கேரளா பகுதியை நோக்கி திரும்பிவிடும். அது குளிர்விக்கும் அமைப்பாக வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது அந்த அந்த காற்றும் வேண்டும், நீராவியை நீராக மாற்ற குளிர்காற்றும் வேண்டும். அது வந்து கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் வந்து இந்த வெப்ப நீராவியை நீராக மாற்றும். அதன் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி அதிகாலை தொடங்கக்கூடிய மழை வேதாரண்ய ஒன்றிய பகுதியில் அன்றைக்கு காலையே தொடங்கிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வாய்ப்பு இருக்கு. ஆனால் காலையே மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கு. அன்றைக்கு நல்ல சுப முகூர்த்த தினமாகும். டெல்டாவிலே நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்கிறது. காலை ஒதுக்கிவிட்டு காலைக்கு பிறகு வந்தால் நன்மை. ஆனால் காலையே மழை வாய்ப்பு தெரிகிறது. மதியத்திலிருந்து தீவிர மழைப்பொழிவாக மாறிவிடும். கண்டிப்பாக டெல்டா முழுவதுமே ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலிருந்து நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொடுக்கும் என எதிர்பார்க்கிறது என்ன, உறுதியாகவே அமைந்துவிடும். டெல்டா நேர டெல்டாவில் தொடங்கும் அதே வேளையில ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் முதல்ல அரியலூர் மாவட்டம் மற்றும் கடலூர் ஒட்டுமொத்த டெல்டா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியத்திற்குள் ஒட்டுமொத்த டெல்டாவில் மழை தொடங்கிறோம். இது தாழ்வு பகுதியாகவும் கன மிக கன மழைப்பொழிவு உண்டு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர் மழை, அது விட்டு விட்டு பெய்யும் மழையா விட்டு விட்டு பெய்யும் மழையாக இருந்தாலும் மழை விட்டாலும் தொடரும், விட்டாலும் தொடங்கும், தொடங்கி தொடரும், விடும். பிறகு சில நேரங்களில் தொடர் தூறலாகவும் சில நாட்கள் இருக்கும். இப்படிப்பட்ட வானிலையை ஏற்படுத்த போகிறது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் காலை மதியம் தொடங்கும் மழை படிப்படியாக உள்ளே முன்னேறி சென்னை வரைக்கும் மாலையில சென்னை வரைக்கும் மாலை தொடங்கினோம். சென்னை தொடங்குறதுக்குள்ளாரையே புதுச்சேரி மற்றும் அதற்கு உள்ளே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டையோட உள்பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளுக்கும் தொடங்கிடும். காரணம், இலங்கை அருகே நீடிப்பதன் காரணமாக இந்த வானிலை அமைப்பு இது பதினாறாம் தேதியை விட பதினேழாம் தேதி இன்னும் தீவிரமடையும். அப்பொழுது பதினேழாம் தேதி சென்னைக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னைக்கு மட்டுமா, கோயமுத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி வரை, அதே போல கேரள எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய பாலக்காட்டு கணவாயும் தாண்டி பாலக்காடு மற்றும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் வரக்கூடிய பதினேழாம் தேதி மாலையிலிருந்து மழைப்பொழிவை தொடங்கிடும். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மழை பதினேழாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உட்பட, வடகோடி ஆந்திர எல்லையோரம், மே வடமேற்கு கோடி கர்நாடக எல்லையோரம், மேற்கு கோடி கேரளா மற்றும் கேரளா எல்லையோர பகுதிகளுக்கும், தென்கோடி கன்னியாகுமரிக்கும் ஒட்டுமொத்த வங்க கடலோரமும் பதினேழாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிவிடும். அந்த மழை பதினெட்டாம் தேதி இன்னும் தீவிரமாக இருக்கும். ஆக பதினாறு தொடங்கும் மழை பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது என்று மழை பொழிவுதான் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். இது அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு ஒரு திருப்தியான மழைப்பொழிவை கொடுத்துவிடும். ஏங்கி கொண்டிருக்கூடிய மழையை மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த மழையே விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவை இருபத்தி ஓராம் தேதிக்குள்ளரே கொடுத்துரும். சரி, அடுத்த நிகழ்வு சென்யார் புயல். அதாவது இருபத்தி ஓராம் தேதி இந்த இது மழைப்பொழிவை முதல் நிகழ்வு கொடுத்து கொண்டே மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். அதே வேளையில புதிய நிகழ்வு தெற்கு அந்தமான் பகுதியிலிருந்து அப்படியே சுமத்ரா மற்றும் தெற்கு அந்தமான் பகுதி வழியாக நேரடியாக இலங்கை நோக்கி வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீண்ட கால அறிக்கையில் நாம சொன்னது எல்லாமே இலங்கை நோக்கி நிகழ்வுகள் வரும், இலங்கை அருகே வந்து தீவிரமடையும், தமிழ்நாட்டின் கரையை நெருங்கினாலும் டெல்டா மாவட்டங்கள் வட இலங்கையை ஒட்டியே தான் வடகடலோரத்திற்கு வரும் என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொலைவிலிருந்து தொடங்கிவிடும். பிறகு படிப்படியாக நெருங்க நெருங்க மழைப்பொழிவு படிப்படியாக இருபத்தி ரெண்டாம் தேதி மழையை விட இருபத்தி மூன்றாம் தேதி கூடுதலாகும். இருபத்தி மூன்றாம் தேதியை விட இருபத்தி நான்காம் தேதி கூடுதலாகும். இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை தொடங்கிவிடும். இருபத்தைந்து இருபத்தி ஆறுல மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். நிகழ்வு அப்பொழுது இலங்கையோட கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியை அடைந்திருக்கும். மத்திய மாவட்ட பகுதி டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே நெருக்கமாக வந்து இது டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும், அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஒன்பது டிகிரி வட அட்சரேகைக்கும் பனிரெண்டு டிகிரி வட அட்சரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி. ஒன்பது டிகிரி வட அட்சரேகை என்றால் திரிகோணமலை என்று வைத்துக் கொள்ளுங்கள். பனிரெண்டு டிகிரி வட அட்சரேகை என்றால் மாமல்லபுரம். ஆக இதுல இடைப்பட்ட மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, அதாவது விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டம் கடலோர பகுதி அமைகிறது. அதை மையமாக வைத்து இதை வழித்தடமாக வைத்து மேற்கு நோக்கி கடந்து செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்யார் புயல் என்று அச்சப்பட தேவையில்லை. அது சாதாரண எண்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் தான். அதுவும் கரை கடக்கும் பொழுது செயலிழந்துவிடும். பெயர் வைத்திருந்தாலும் அச்சப்பட தேவையில்லை. நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய புயலாக இருக்கும். நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகம் கூட எடுத்தால் கூட கரையை நெருங்கும் போது எண்பதாக குறையும். கரை கடக்கும் பொழுது மேலும் குறைந்துவிடும். செயலிழந்து கரை கடந்து நிறைய நிறைய ஒரு ஆழ்ந்த மண்டலம் அளவிற்கு, ஒரு மண்டலம் அளவிற்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை வடகடலோரம் திருவள்ளூர் தொடங்கி தென்கடலோரம் ராமநாதபுரம், சரி மன்னிக்கவும், ராமநாதபுரத்தை தாண்டி மழை உண்டு. ஆனால் இது கரை கடக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தேர்ந்து அப்படியே கோயம்புத்தூர் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு, மைசூரு மற்றும் திருப்பதி உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும் அனைத்து வடகடலோர, வட உள் மாவட்ட, டெல்டா மாவட்ட மற்றும் அனைத்து உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் அரபிக்கடல் காற்று தெற்கிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கியும் இலங்கை நோக்கி வரும் என்பதனால தென் மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். தென்கடலோரமும் கொடுக்கும். ஒட்டுமொத்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு அமையும் என்பதுதான் இந்த சென்யார் புயலோட ஆய்வறிக்கை.
ஆக சென்யார் புயல் காற்று குறித்த அச்சம் வேண்டவே வேண்டாம். நமக்கு தேவை மழை. அந்த மழை இது நிறைய தரும். எதிர்பார்ப்பை, உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும், ஏரி குளங்களை நிரப்பும். அதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளிலே உருவாகி வர, அதாவது இருபத்தி எட்டுக்கு மேல உருவாகி நெருங்கி டிசம்பர் மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிக்குள் அது மீண்டும் அதே வழித்தடத்தில் வந்து தமிழ்நாட்டின் கரையை கடந்து அரபிக்கடல் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக டிசம்பர் ஏழாம் தேதிக்குள் அடுத்தடுத்த ரெண்டு வலுவான நிகழ்வுகள், ஒரு தாழ்வு பகுதி. இப்ப இந்த பதினாறாம் தேதி வரக்கூடியது தாழ்வு பகுதி, இதுவே நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக பதினைந்தாம் தேதி ஒரு நாள் இடைவெளி இருக்கு. பதினாலாம் தேதி நாளை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் தென்கோடி மட்டும். இன்றைக்கு மதியம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது என்பதையும், உயிர் கொடுக்கும் மழை என்பதையும், எதிர்பார்க்கக்கூடிய மழை பதினாறுக்கு மேல் எதிர்பாருங்கள் என்றும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.